அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் நல்லடியார் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த அதிகாலை வேளையிலே இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வாருங்கள் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை நான் வாரங்களாக உங்களிடம் பேசிக்கொண்டு வருகிறேன். அதனூடலாக இந்த வாரம் வெற்றி என்றால் என்ன, வெற்றிக்கான அடையாளங்கள் என்ன என்ற அந்த பகுதியில் வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமான ஒன்று ஏற்றுக்கொள்வது இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயிலை கூட ஏற்று ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாராக இல்லை. அடிக்கிற வெயிலை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. வெயிலை திட்டாதீர்கள் என்று சொல்கிறாங்க. உளவியல்ல வெயிலை நீங்கள் திட்டாதீர்கள். வெயில் அதிகமாக இருக்கிறது என்று உணர்ந்தால் நீங்கள் மனக்கட்டளை இடுங்கள். இது இறைவன் அளித்த அற்புதமான ஒரு படைப்பு தான் இந்த சூரியன். அதன் மூலமாக பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன. அதன் மூலமாக நாம் விடியலை காண்கின்றோம். இந்த வெயிலின் காரணமாகத்தான் நாம் உணவு அருந்துகிறோம். இந்த வெயிலின் காரணமாகத்தான் நாம் பல்வேறு நன்மைகளை அடைகிறோம். இந்த வெயிலின் காரணமாகத்தான் இந்த செடிகள், மலர்கள், காய்கனிகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆகவே இந்த வெயிலுக்கு நன்றி செலுத்தியவர்களாக மனக்கட்டளையிட்டு நீங்கள் அந்த வெயிலுக்கு நன்றி கூறி செல்லுங்கள். உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. இது உளவியல் உண்மை. இறைவனுடைய படைப்புகளுக்கு நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல அவை உங்களுக்கு துணை புரியும். ஆகவே ஏற்றுக்கொள்வது வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய அடையாளங்களில் மிக முக்கியமானது ஏற்றுக்கொள்வது. இது வெறும் வெயிலுக்கு மட்டுமல்ல, மனிதனுடன் சந்திக்கின்ற பல்வேறு சூழல்களுக்கு இது ஒத்துப்போகும். உதாரணமாக நீங்கள் சொல்லுங்க, ஓரிரை கொள்கை, இறைவன் ஒருவன்தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னால் பலரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கான ஆதாரங்கள் காரணங்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கு மனிதர்கள் இதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள், மனிதர்களை கடவுளாக்குறாங்க, இறந்தவர்களை கடவுளாக்குறாங்க. இன்னும் சிலர் இறைவனே இல்லை என்று சொல்கிறார்கள். இறை படைப்புகளே இல்லாமல் எப்படி படைத்தவன் இல்லாமல் படைப்புகள் எப்படி வர முடியும் என்று அவர்களிடம் கேள்வி கேட்டால் அவரிடம் பதில் இல்லை. ஆகவே இதனை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லை. ஆகவே ஏற்றுக்கொள்வது வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு வெற்றிக்கான ஒரு அடையாளம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் வெறுக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அவரிடத்திலே சில குணங்கள் இல்லை என்பதற்காக நீங்கள் அவர்களை வெறுக்காதீர்கள். ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று இருக்கும், அதனை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள் என்று சொன்னார். ஒரு சில பெண்களுக்கு சரியாக சமைக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல பாடங்களை நடத்துவார்கள். அவர்களுக்கு அறிவிலே குறைபாடு இருக்கலாம், ஆனால் வீட்டை சுத்தமாக வச்சுருப்பாங்க, வீட்டை சுத்தமாக வச்சுருப்பாங்க இல்லையா? இன்னும் சில குணங்கள் அவர்களிடம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லோருடன் உங்கள் குடும்பத்தாரிடம் நல்ல முறையில் பழகுவதற்கான அந்த குணாதிசய அம்சங்கள் அவங்ககிட்ட இருக்கும். ஆகவே எதையாவது ஒன்றை வைத்துக்கொண்டு உங்கள் மனைவியுடன் நீங்கள் வாழுங்கள். உங்களுடைய மனைவியை நீங்கள் பொது இடங்களில் திட்டாதீர்கள் என்று சொல்வார், கன்னத்திலே அறையாதீர்கள் என்று சொல்வார். ஆகவே மனிதர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே ஏற்றுக்கொள்வது, அப்படியே ஏற்றுக்கொள்வது. உதாரணத்துக்கு நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில் அனஸ் என்ற ஒரு நபித்தோழர் இருந்தார். அவர் பல நேரங்களில் அவரால் சில நேரங்களில் தவறு ஏற்படும், அதனை நபிகள் நாயகம் பொறுமையாக ஏற்றுக்கொள்வார்கள். கையிலே இருந்து பொருள் தவறினால் கூட அவர் என்ன சொல்வார் அவர் என்ன சொல்வார் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவனிடம் இருந்தது, இறைவன் அது இறைவனிடமே சென்று விட்டது, ஏன் அவனை கடிந்து கொள்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அனஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த நபித்தோழர் என்னை நபிகள் நாயகம் ஒரு முறை கூட திட்டியதில்லை. ஆகவே அவருடைய பண்புகளை மனிதன் எவ்வாறு இருக்கின்றானோ அப்படியே அவர்களை ஏற்றுக்கொள்வது வாழ்க்கையின் வெற்றிக்கான மிக முக்கியமானது. அடுத்தது வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை, நமக்கு ஏற்படுகின்ற இன்பங்களை துன்பங்களை ஏற்றுக்கொள்வது. விதி என்று சொல்கிறோமே, நல்லபடியாக ஒரு வேலையை செய்கிறோம், அதற்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாகவும் வரலாம் தோல்வியாகவும் வரலாம். ஆகவே அதனை ஏற்றுக்கொள்வது. என்னுடைய தந்தை நான் சிறு வயதிலே இருக்கின்ற போது எனக்கு அட்வைஸ் பண்ணுவார், உனக்கு யார் எதிரி தெரியுமா என்று சொல்லி கேட்பார். நீ யாரை எதிரியாக நினைக்கிற? உன்னுடைய குடும்பத்தாரோ, உன்னுடைய அண்ணன் தம்பியோ, அல்லது உன்னுடைய உறவினர்களோ, அல்லது உன்னை சுற்றியவர்களோ யாருமே உனக்கு எதிரி கிடையாதுப்பா, உன்னுடைய வீட்டு கதவு தான் உனக்கு எதிரின்னு சொன்னார் எங்கள் அப்பா.
உன்னுடைய வீட்டு கதவை நீ வெளியே போ, கடுமையாக உழை, இறைவன் மீது நம்பிக்கை கொள், எது வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள், அதுதான் உன்னுடைய வெற்றிக்கு மிக முக்கியமானது என்று என்னுடைய தந்தை எனக்கு அடிக்கடி சொல்வார். ஆகவே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை அதனை ஏற்றுக்கொள்வது வெற்றிக்கான ஒரு அடையாளம். ஆகவே விதியை ஏற்றுக்கொள்வது வெற்றிக்கான ஒரு அடையாளம். அடுத்ததாக நம்முடைய தோல்விகளுக்கு நாம் தான் காரணம் என்பதை ஏற்றுக்கொள்வதும் மிக முக்கியம். அடுத்தவன் மேலே பழிய போடுறது, ஏன் சமுதாயம் இப்படி இருக்குது, அவன்தான் ஆர்எஸ்எஸ்காரன் தான், இவன் தான், அவர்கள் தான் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதனால் நாம் தோல்வி அடைந்த ஒரு சமுதாயமாக மாறிவிடும். ஆகவே நம்முடைய தோல்விகளுக்கு நாம் தான் காரணம். ஏன்பா படிக்கலை, எனக்கு இங்கிலீஷ் வரல, எனக்கு மேக்ஸ் வரல, எனக்கு அது வரல, இது வரல அப்படின்னு காரணங்களை சொல்வதில்லாமல் நம்முடைய தோல்விகளுக்கு நாம் தான் காரணம் என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே ஏற்றுக்கொள்வது இந்த வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது. இதை அறிவியலில் கூட பார்க்கலாம், சயின்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதில் கூட வந்து பார்க்கலாம். ஆசிய பெருங்கடல் பயணம் வந்து செய்யவே முடியாது என்று சொல்லப்பட்ட போது ஸ்பெயின் ஸ்பெயின் ராயல் கமிட்டி ஆயிரத்தி நான் நானூற்றி தொண்ணூறில் திட்டவட்டமாக சொன்னார்கள், ஆசிய கடல் பயணம் என்பது சாத்தியமற்றது என்று. ஆனால் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் இந்த கடலை சுற்றி வந்து அதனை முடித்து காண்பித்தார். அந்த பயணம் வரலாற்றிலே மிக முக்கியமான பயணமாக மாறியது. வேகமாக செல்லும் இயந்திர ஊர்தி என்பது நினைத்து நினைப்பது அபத்தமானது என்று லண்டனில் உள்ள குவார்டர்லி என்ற பத்திரிகை ஒன்று வெளியிட்டது. அதையடுத்து ஜார்ஜ் ஸ்டீஃபன்சன் வேகமாக இயங்கும் நீராவி ரயில் இன்ஜினை கண்டுபிடித்தார். ஆகவே எதையெல்லாம் ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அதையெல்லாம் பிறகு சாதனையாக மாறியது. மனிதனால் விண்ணில் பறக்க இயலவே கா இயலாத காரியம் என்று நியூயார்க் டைம்ஸ் விமர்சனம் செய்தபோது ஒரு வாரத்தில் கிட்டி ஹாக் என்ற ஊரில் ரைட் சகோதரர்கள் முதல் முறையாக விண்ணில் பறந்து சாதனை படைத்தார்கள். நிலவில் மனிதன் இறங்க இருநூறு ஆண்டுகள் ஆகும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சயின்ஸ் டைஜஸ்ட் என்ற பத்திரிகை திட்டவட்டமாக சொன்னது. ஆனால் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்குள் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் கால் பதித்தார். ஆகவே எவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததோ அவையெல்லாம் சாதனையாக பிறகு மாறியது, சாதனையாக மாறியது. ஆகவே நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாத்தில் மூன்றே மூன்று பேர் இணைந்திருந்த காலத்தில் சொன்னார்கள், இந்த பாரசீகத்துடைய அந்த கருவூலம் என்னுடைய காலடியில் இருக்கும் என்று சொன்னார். எவ்வளோ பெரிய ட்ரீம் பாருங்கள். ஆகவே அதனை அந்த மக்கள் அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, பிறகு அது சாதனையாக முடிந்தது. ஆகவே வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது ஏற்றுக்கொள்வது. அடுத்ததாக தாங்கிக் கொள்வது.
தனக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை துயரங்களை தாங்கிக் கொள்வது அதிலே மிக முக்கியமானது. நபித்தோழர் பிலால் அவர்கள் இறைவன் ஒருவன் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டார். அந்த நேரத்திலே அவருக்கு ஏற்பட்ட கொடுமை என்ன? சுடுமணலிலே அவர்களை இட்டார்கள். பெரும் பாறாங்கற்களை அவருடைய நெஞ்சு நெஞ்சிலே வைத்தார்கள். அந்த சுடுமணல் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது. அப்பொழுதும் அவர் சொன்னார், நான் இந்த இறைவனை ஏற்றுக்கொள்வேன், இந்த இறை தூதரை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த கொள்கையிலிருந்து நான் விலக மாட்டேன் என்று அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டார். இல்லையா? பல்வேறு துன்பங்களை அந்த நபித்தோழர்கள் தாங்கியதன் காரணமாக சவுதி அரேபியாவிலிருந்து இன்னைக்கு தாம்பரம் வரைக்கும் இஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் தாம்பரத்திலேருந்து பக்கத்து தெருவுக்கு போதான்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இல்லையா? ஆகவே அவர்கள் செய்த தியாகம், அந்த தாங்கி கொண்டு அவர்கள் இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்த க காரணத்தினால இன்னைக்கு சின்ன ஒரு ஒரு விஷயத்தை கூட நம்மளால் தாங்கிக்க முடியும். எக்ஸாமில் ஃபெயில்னா உடனே போய் சூசைட் பண்ணிக்கிறான். ஆகிய தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகிய தாங்கிக் கொள்வது வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது. பிரச்சனைகள் ஏற்படும் போது தாங்கிக் கொள்ள வேண்டும். சாதாரண சூழ்நிலையில் எல்லோரும் நல்லவர்கள் தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்று வருகின்ற போது அப்பொழுதுதான் அவன் அளக்கப்படுகின்றான், இறைவனிடத்திலே அளக்கப்படுகின்றான். அந்த நேரத்தில் பொறுமையோடு அதனை தாங்கிக் கொள்கிறவன் இறைவனிடத்திலே வெற்றியாளனாக கருதப்படுவான். ஆகவே வெற்றிக்கான அடையாளங்களில் ஒன்று தாங்கிக் கொள்வது. ஏற்றுக்கொள்வதையும் தாங்கிக் கொள்வதையும் நாம் உருவாக்கி கொண்டால் சமாளிப்பது எளிது. வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்க முடியும். அதற்கு இறைவன் பல்வேறு நேரங்களில் உங்களுக்கு உதவி செய்திருப்பான். நீங்களே நினைச்சு பாருங்கள், முன்னாடி இருந்த மாதிரியேவா நீங்கள் இருக்கிறீங்க? சின்ன வயதில் உங்களுக்கு இருந்த நிலைமைகளும் மோசமான பல விஷயங்களும் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கனவா இல்லையா? காரணம், அதற்கு காரணம் நீங்கள் ஏற்றுக்கொண்டதும் தாங்கிக் கொண்டதும் அதனால் ஏற்பட்ட சமாளிப்பும் அதனால் உங்களுக்கு கிடைத்த இறை உதவியும் மிக முக்கியமான காரணம். ஆகவே வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது சமாளிப்பது, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சமாளிப்பது. இறுதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்வது இல்லையா? யாரெல்லாம் இன்றைக்கி சொல்லுங்கள், ஃபஜரில் அந்த தொழுகைக்கு முன்னால் யாரெல்லாம் போய் தொழுகை அட்டன் பண்ணீங்க? கை தூக்குங்க. ஃபஜரில் காலையில் தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்னால் எல்லாரும் போய் அங்கே, அப்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்தீர்கள் இல்லையா? அது நல்லதா கெட்டதா சொல்லுங்கள்? நல்லதா கெ நல்ல விஷயந்தான் செஞ்சுருக்கீங்க இல்லையா? ஆகவே முப்பது நோன்புகளை நீங்கள் சரியாக முடித்தீர்கள். ஆகவே கொடுக்கப்பட்ட நேரத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தொழுகையை எதற்காக செஞ்சீங்கன்னா, அதில் வந்து இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், இது அல்லாஹ் கொடுத்த விஷயம் என்று நீங்கள் உறுதியாக நம்பினீர்கள். அதனால் அந்த வேலையை நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். இதே வேலையை கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணி பாருங்கள்.
ஆஃபீஸு ஒம்போதரை மணி, கரெக்டாக ஒம்பது இருபத்தஞ்சுக்கோ ஒம்பது இருபதுக்கோ நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி. ஸ்கூல் டைமு, காலேஜ் டைமு, இந்த டைமு கரெக்டாக அந்த டைமில் நம்ம இருந்தோமா இல்லை வந்து வெளியே சுற்றிக்கிட்டு இருந்தோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. ஆகவே நாம் இந்த வேலைகளை இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வேலை என்றே நாம் கருதவில்லை. ஆன்மீகத்தில் நோம்புல கரெக்டாக இருக்கும், தொழுகையில் வந்து கரெக்டாக இருக்கும், அந்த நேரத்தில் போய் தொழுகணும்னு நினைக்கிறோம். ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக நாம் செய்கிறோமா என்ற கேள்வி நம்மிடத்திலே இருக்கிறது. இன்னும் அரசாங்கத்தில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு அவருடைய கதியே வேறு. கரெக்டான நேரத்துக்கு வரமாட்டான், லஞ்சுக்கு முன்னாடி ஏஞ்சிடுவான், அஞ்சு மணி ஆஃபீஸு நாலு மணிக்கே போயிடுவான், அலைய வைப்பான். ஆகவே கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்வது வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது. ஆகவே வெற்றியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் இறைவனுக்கும் அஞ்சுவார்கள், இறைவனுடைய படைப்புகளுக்கும் அஞ்சி நடப்பார்கள் இல்லையா? இல்லை நான் பள்ளிவாசலுக்கு போனால் மட்டும் இறைவனை நான் பயந்து கொள்வேன், பள்ளிவாசலுக்கு வெளியே வந்தால் அல்லாஹ் பள்ளிவாசலே பூட்டி வச்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னா அது ஒரு சிறப்பான வாழ்க்கையா? பல பேர் தொண்ணூறு பர்சன்ட் முஸ்லீம்கள் பள்ளிவாசலில் அல்லாஹ் பூட்டி வச்சுட்டு தான் வராங்க. அது இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அங்கே மட்டும்தான் அல்லாஹ், மற்ற இடத்துலலாம் அல்லாஹ் அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் செய்கின்ற வியாபாரங்களில் தெரியாது. ஒரு ஆள் நம்ம ஆள் வந்து என்ன செஞ்சார்? ஒரு போ போதைப் பொருளை வந்து கடத்தினார். போதைப் பொருளை கடத்தின உடனே என்ன ஆச்சுன்னா அவரை பிடிச்சிட்டாங்க ஹாங்காங்கில். ஹாங்காங்கில் பிடிச்ச உடனே ஒரு அட்வொகேட்டை ஏற்பாடு பண்ணுறாங்க அவரை வந்து ஜாமீனில் வெளியெடுக்கிறதுக்கு. அப்போ அட்வொகேட் வந்து சொன்னார், நீங்கள் ஒரு லட்சம் டாலர் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு நான் அந்த ஆளை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்டார் போயிட்டு ஜெயிலுள்ள. ஆமாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால், அப்போ நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் தான், நீ போதைப் பொருளை கடத்துவ, உனக்காக நான் படித்த அறிவை வந்து செலவு பண்ணி உன்னை நான் வெளியே எடுப்பேன், இன்னும் பத்தாயிரம் பேரை நீ எடுப்பேன், இதுக்காக நான் வக்கீலுக்கு படித்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வெளியே வந்துட்டேன். இன்னொரு சம்பவம், இங்கேருந்து சைனாக்கு நம்ம ஆள் ஒருத்தர் போனார். போகும்போது தான் சைனாவில் போனால் ஹலாலான உணவு கிடைக்காது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? சைனாக்கு போயிட்டு ஒரு வியாபார விஷயமா ஒரு முதலியா அவருடைய முதலாளி அனுப்புகிறாரு. அங்கே போயிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அவர் கோஆர்டினேட்டரோட வந்து எனக்கு வந்து ஹலாலான உணவு தான் வேணும்னா அவர் கஷ்டப்பட்டு பல ஹோட்டல்களுக்கு கொண்டு போய் அந்த ஒரு வாரத்தில் வந்து ஒரு எழுபது ஹோட்டலுக்கு மாறி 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 ஹலாலான உணவு எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு பார்த்து பார்த்து அவரை சாப்பிட வச்சார். அந்த பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் முடிஞ்சு அவருக்கு வெளியே கிளம்பும்போது அவர் சொல்கிறாரு, அந்த முஸ்லீம் சொல்கிறாரு, ஹலாலா ஹலாலான்னு ஒவ்வொரு ஹோட்டலையும் கேட்டு கேட்டு சாப்பிட்டவர். அந்த முஸ்லீம் அந்த சைனீஸ் சைனீஸ் கான்ட்ராக்டர்கிட்ட சொல்கிறாரு, இந்த பொருளுக்கான விலை எவ்வளோ அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு டாலரில் ஒரு பத்து டாலர் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அது பதினோரு டாலராக மாற்றி எனக்கு கொடுங்க, ஒரு ஒரு டாலர் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சைனீஸ் கேட்டார் அந்த முஸ்லீமை பார்த்து, இது ஹலாலா அப்படின்னு சொல்லி கேட்டார். இது ஹலாலா?
ஆகவே நீ சாப்பிட்றதுக்கு ஹலாலா ஹராமான்னு பார்க்கக்கூடிய நீ செய்கின்ற வியாபாரத்திலே நீ என்ன? ஆகவே கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்பவர்கள் இறைவனிடத்திலே வெற்றியாளர்கள், கண்ணியமானவர்கள். ஆகவே இந்த வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது ஏற்றுக்கொள்வது, தாங்கிக் கொள்வது, சமாளிப்பது. இதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்வது. இதற்கு நமக்கு மாற்று சிந்தனைகள் தேவை. அந்த மாற்று சிந்தனைகளை சொல்லிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். அந்த மாற்று சிந்தனைகள் என்னவென்றால், நாம் சில ஆன்மீக வழிபாடுகளை செய்தே ஆக வேண்டும். அதற்கு நமக்கு ஈடுபாடும் நம்பிக்கையும் தேவை. கண்டிப்பாக ஆன்மீக வழிபாடுகள் செஞ்சே ஆகணுங்க. அதெல்லாம் அதை எஸ்கேபிசம் சொல்கிறல, அது இல்லவே இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் ஆன்மீக வழிபாடுகள் செய்யணும். நாம் சில காரியங்களை செய்தே தீர வேண்டும். அதற்கு உடல் உழைப்பு மிக முக்கியமானது. நாம் சிலவற்றை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு முதிர்ச்சி தேவை. நாம் சிலவற்றை நம்பியே ஆக வேண்டும். அதற்கு அனுபவம் தேவை. நாம் சில கல்விகளை படித்தே தீர வேண்டும். அதற்கு நமக்கு நேரம் தேவை. நாம் சிலவற்றை தாங்கிக் கொண்டே ஆக வேண்டும். அதற்கு நமக்கு பொறுமை தேவை. நாம் சில திட்டங்களை பெற்றே தீர வேண்டும். அதற்கு நமக்கு நல்ல திட்டங்கள் தேவை. நாம் சிலவற்றை எதிர்த்தே தீர வேண்டும். அதற்கு நமக்கு தைரியம் தேவை. நாம் சிலவற்றை தடுத்தே தீர வேண்டும். அதற்கு நமக்கு பலம் தேவை. நாம் சிலவற்றை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு தெளிவு தேவை. நாம் சிலவற்றை புரிந்தே கொள்ள வேண்டும். அதற்கு அறிவு தேவை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.